சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், ஈரானுக்கு எதிராக சிக்கிய ஆதாரம், இனிமேல் தான் ஆட்டமே ஆரம்பம். ஈரானுக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த மக்கள், ஹிஸ்புல்லாவின் ஊடகத் தலைவர் இஸ்ரேலின் படுகொலைக்கு ஈரான் கண்டனம், ஜோ பைடன் அடுத்த அதிரடி முடிவால் வர இருக்கும் புதிய சிக்கல், இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் தலைமையிலான அக்டோபர் 7 தாக்குதல்களில் பாதிக்கப்பட்ட அமெரிக்கர்களின் குடும்பங்கள் ஈரான் மற்றும் அதனோடு தொடர்புடைய ஹமாஸ் குழுக்களுக்கு எதிராக அமெரிக்க பெடரல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கின்றன. ஹமாஸ் தாக்குதலில் ஈரானின் செயற்பாடு மற்றும் ஈரான் தெரிவிக்கின்ற கருத்துக்களை முன்வைத்தே அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் மேற்கொண்ட தாக்குதலில் தெஹ்ரானின் தொடர்புக்கான ஆதாரம் என்று பலதரப்பு வழக்கறிஞர்கள் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை ஹமாஸ் அமைப்புக்கு மில்லியன் கணக்கான பணத்தினை வழங்குவதை அமெரிக்காவின் வக்கீல் ஹெரியோசன் கண்டுபிடித்துள்ளதாகவே the Times of Israel கூறுகின்றது. 2022ஆம் ஆண்டு ஹமாஸின் மூத்த உறுப்பினர்களான யாக்கியா சின்வார், ஹலீல் அல் ஹயா மற்றும் ஹமாஸ் ஈரான் ஆதரவு பெற்ற பிற குழுக்களுக்கிடையான பரஸ்பர பாதுகாப்பு உடன்படிக்கையின் தகவல்கள், ஈரானின் ஹமாஸுக்கு மாதாந்தம் 7 மில்லியன் டாலர்களை அனுப்பும் தகவல்கள், தந்திரமாக போருக்கு தேவையாக அணி திரட்டவும் மோதலுக்கு தயாராகுதல் போன்ற ஆவணங்களை கிடைக்கப்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நியூயார்க் டைம்ஸின் கூற்றுப்படி அக்டோபர் 7 தாக்குதலுக்கு தயாராக மாதாந்தம் 7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஹமாஸ் படைகளுக்கு தேவைப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஈரான் மற்றும் IRCயை தவிர ஹமாஸ், ஹிஸ்புல்லா, இஸ்லாமிய ஜிகாத் மற்றும் பலஸ்தீன் விடுதலைக்கான முக்கிய போராளிகள் அமைப்புகளின் பெயர்களையும் இந்த வழக்கு குறிப்பிடுகின்றது. மேலும் இந்த ஆவணங்களில் கட்டார் மற்றும் துருக்கியிலிருந்து ஹமாஸுக்கு நிதியுதவி வழங்குவது பற்றிய குறிப்புகளும் உள்ளன. வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களில் பலர் அக்டோபர் 7 அன்று கொல்லப்பட்ட மற்றும் கடத்தப்பட்டவர்கள் ஆகும். மேலும் இந்த வழக்கில் போரில் கொல்லப்பட்ட பல வீரர்களின் குடும்பங்களும் பெயரிடப்பட்டுள்ளன. இந்த வழக்கு அமெரிக்க வெளிநாட்டு இறையாண்மை தடுப்புச் சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நேற்றைய தினமிரவு செங்கடலின் தெற்கு பகுதிகளின் வழியாக பயணித்த கப்பல்களை குறிவைத்ததாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த தாக்குதல் எந்த சேதமும் காயமும் ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் கூறுகின்றார்கள். செங்கடலை ஏடன் வளைகுடாவின் இணைக்கின்ற பாப்பல் மண்டேப் ஜலசந்தியின் அருகேதான் பயணித்த போது கப்பலுக்கு அருகாமையில் ஏவுகணை ஒன்று தெரித்ததையும் குறித்த கப்பலின் கேப்டன் பார்த்திருப்பதாகவே கூறப்படுகின்றது. பிரிட்டிஷ் ராணுவத்தின் ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக நடவடிக்கை மையம் இந்த எச்சரிக்கையை விடுத்தது. ஏமனின் துறைமுக நகரமான மோச்சாவிற்கு மேற்கே 30 மைல் தொலைவில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. கப்பலும் பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளார்கள் என்றும் அவர்கள் அடுத்த துறைமுகத்திற்கு பாதுகாப்பாக சென்றதாகவும் பிரிட்டிஷ் ராணுவத்தின் ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக நடவடிக்கை மையம் கூறியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஹவுதிகள் உடனடியாக உரிமை கோரவில்லை. இருப்பினும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தங்கள் தாக்குதல்களை ஒப்புக்கொள்ள பல மணி நேரங்கள் அல்லது நாட்கள் கூட ஆகலாம் என்றே கூறப்படுகின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவின் ஊடகத் தலைவரை இஸ்ரேல் படுகொலை செய்தமைக்கு ஈரான் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஈரான் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஹிஸ்புல்லாவின் ஊடகத் தலைவர் கொல்லப்பட்டதற்கு இரங்கல் அனுப்பியுள்ளார். மேலும் அவர் ஹிஸ்புல்லாவின் ஊடகத் தலைவர் லெபனான் நாட்டின் குரல் மற்றும் விழிப்புணர்வை எழுப்புதல் மற்றும் பொதுக்கருத்தை அறிவூட்டுகின்ற பணியில் ஒரு பிம்பமாக திகழ்ந்ததாக பாராட்டியுள்ளார். இஸ்ரேலிய படுகொலையை ஒரு ஆக்கிரமிப்பு மற்றும் பயங்கரவாத செயல் என்று அவர் கூறுகின்றார். பலஸ்தீன் மற்றும் லெபனானின் மீது இஸ்ரேல் நடத்துகின்ற குற்றங்களை அம்பலப்படுத்துகின்றவர்களை காணாமலாக்கும் இஸ்ரேலின் மற்றொரு முயற்சி இது என்றும் கூறினார். இஸ்ரேல் தனது தாக்குதல்கள் மூலமாக காசா மற்றும் லெபனானில் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக உறுப்பினர்களை கொன்றது தொடர்பாக ஐநா மற்றும் சர்வதேச நீதிமன்றத்திடமிருந்து தீவிர நடவடிக்கைகளை அவர் கோரியிருக்கின்றார். காசாவில் உள்ள உள்ளூர் அதிகாரிகள் இதை பற்றி கூறுகையில், கடந்த ஆண்டு போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய படைகள் பலஸ்தீன் பகுதியில் குறைந்தது 188 பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக ஊழியர்களை கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அடுத்து ரஷ்யாவிற்கு எதிராக அமெரிக்கா ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான தடையை ஜோ பைடன் நீக்கியுள்ள நிலையில் உக்ரைன் ரஷ்ய போர் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது. ரஷ்யாவிற்குள் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொள்வதற்கு உக்ரைனுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அனுமதி வழங்கியுள்ளார். அடுத்து உலகையே உலுக்கிய கொரோனா தொற்று குறித்து திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது அமெரிக்காவின் ரகசிய உயிரியல் பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக கோவிட் வைரஸ் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்புவதாக டொனால்டு ட்ரம்பின் முன்னாள் அதிகாரி ஒருவர் வெளிப்படையாக கூறுகின்றார். அமெரிக்காவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையமான CDCயின் முன்னாள் இயக்குநர் ராபர்ட் ரெட்ஃபீல்ட் என்பவரே இந்த புதிய குண்டை வீசியுள்ளார். டொனால்டு ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் CDC இயக்குநராக செயல்பட்ட இவர் சீனாவின் வூஹான் ஆய்வகத்திலிருந்து வைரஸ் கசிந்திருக்கலாம் என்ற கருத்தையும் ஆதரித்தவர். ஆனால் தற்போது அவரின் இந்த கருத்து பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது வட கரோலினா ஆய்வகத்தில் கோவிட் வைரஸ் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரியல் பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாகவே கோவிட் வைரஸ் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் தாம் உறுதியாக நம்புவதாக தெரிவித்துள்ளார். இது மட்டுமன்றி இப்படியான ஒரு பேராபத்தை சீனா உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று வாதிட்டுள்ளார். கோவிட் வைரஸ் உருவாக்கத்தில் அமெரிக்காவின் பங்கினை புறந்தள்ள முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வட கரோலினா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் ரால்ஃப் ஃபாரிக் என்பவரே இந்த பின்னணியில் செயல்பட்டவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தம்மால் நிரூபிக்க முடியாது என்றாலும் கோவிட் வைரஸ் உருவாக்கத்திற்கு மூளையாக செயல்பட்டவர் டாக்டர் ரால்ஃப் ஃபாரிக் என்பவராக இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.